வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சுண்ணாம்பாற்றில் குளிக்க சென்ற கல்லூரி மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த சோகம். போலி உயில் தயாரித்து நிலம் விற்பனை மோசடி செய்த வழக்கில் பெண் கைது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க கோரி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம். இனி விரிவான செய்திகள். சுண்ணாம்பாற்றில் குளிக்க சென்ற கல்லூரி மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் ஹரிஷ். இவர் இந்திரா காந்தி அரசு கல்லூரியில் பிகாம் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் கல்லூரி விடுமுறை என்பதால் அவரும் புதுச்சேரி அபிஷேகப்பாக்கத்தைச் சேர்ந்த அவரது நண்பர்களான ஹேமா ஆனந்த், யோகா ஸ்ரீராம் ஆகியோருடன் சுண்ணாம்பாற்று பகுதியில் குளிக்க சென்றுள்ளனர். இதில் ஆற்றின் கரையோரம் மூவரும் குளித்துக் கொண்டிருந்த பொழுது ஹரிஷ் ஆற்றில் மீன், மட்டிகள், ஆழி போன்ற கடல்வாழ் உயிரினங்களை பிடிக்க ஆழமான பகுதிக்கு சென்றதால் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இதனை கண்ட அவரது நண்பர்கள் இருவரும் கூச்சலிட்டதால் அருகில் இருந்தவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து தீயணைப்பு துறையினர் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நீண்ட தேடுதலுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம். மேலும் ஹரிஷின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கதறி அழுதது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது. போலி உயில் தயாரித்து நிலம் விற்பனை செய்த வழக்கில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி கலவை சுப்பராய செட்டியார் தெருவைச் சேர்ந்தவர் ரங்கநாதன். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இவருக்கு மூலக்குளம் தனியார் மருத்துவமனை எதிரே 5 லட்சம் சதுர அடி நிலம் உள்ளது. ரங்கநாதனுக்கு வாரிசுகள் இல்லை. இதனால் அவரது வீட்டில் வேலை செய்த திண்டிவனம் முளைச்சூர் பகுதியைச் சேர்ந்த முனியம்மாள் என்பவர் ரங்கநாதன் தனக்கு சொந்தமான நிலத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான 50,000 அடி சதுர நிலத்தை மட்டும் தனக்கு உயில் எழுதி கொடுத்ததாக போலி உயில் தயாரித்துள்ளார். அதன் மூலம் சாரம் ஐயப்பன் நகரைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரன் 50 பவர் எழுதி பெற்றுள்ளார். அதன் மூலம் சாரம் ஐயப்பன் நகரைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரன் 50 சதுர அடி பவர் எழுதி பெற்றுள்ளார். அதனை லாஸ்பேட்டை அசோக் நகர் கவிக்குயில் வீதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரிடம் 4.5 கோடிக்கு புரோக்கர் முத்துக்குமரன் விலை பேசி 35 லட்சம் ரூபாய் முன்பணம் பெற்றுள்ளார். இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய முயன்ற போது நிலம் ரங்கநாதன் பெயரில் இருந்ததால் பதிவு செய்ய உழவர்கரை சப் ரிஜிஸ்டர் அலுவலகம் மறுத்துள்ளது. இதுகுறித்து பலராமன் அளித்த புகாரின் பேரில் சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் பாபுஜி தலைமையிலான போலீசார் மோசடி வழக்கு பதிவு செய்து போலி உயில் தயாரித்த முனியம்மாளை கடந்த 7ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
மேலும் ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரனை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே போலி உயில் வழக்கில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பதை கண்டறிய சிறையில் அடைக்கப்பட்ட முனியம்மாளை சிபிசிஐடி போலீசார் கடந்த 2 தினங்களுக்கு முன் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். அதில் முனியம்மாள், முத்துக்குமரன் ஆகியோருடன் நெல்லித்தோப்பு சவரி படையாட்சி வீதியைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் மற்றும் சிலர் சேர்ந்து போலி உயில் பத்திரம் தயார் செய்ததும் அதனை வைத்து நிலத்தை விற்க முயற்சி செய்ததும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து முனியம்மாள் அளித்த வாக்குமூலத்தின்படி வழக்கில் தொடர்புடைய ஆரோக்கியராஜ் உள்ளிட்ட மேலும் சிலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து அவர்களை தேடி வருகின்றனர். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க கோரி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் குடிநீர் உவர்ப்பு நீராக அரசால் விநியோகம் செய்யப்படுகின்றது. முத்தியால்பேட்டையில் குடிநீர் சுகாதாரம் மற்றும் குடிக்கும் தன்மையுடனும் இல்லை என புகார் எழுந்துள்ளது. இதனால் சுகாதாரமான குடிநீரை வீடுகளுக்கு வழங்க கோரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் சார்பில் மணிகுண்டு அருகே 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தனர். அதன்படி தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி போராட்டத்தை தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியில் குடிநீர் பிரச்சினை பெரும் பிரச்சனையாக உள்ளது. குடிநீரில் 500 TDS உப்புத்தன்மை இருக்க வேண்டும். ஆனால் 2400 உள்ளது. இந்த குடிநீரை தொடர்ந்து குடித்தால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சில ஆண்டுகளில் நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தள்ளுவண்டியில் பழ வியாபாரம் செய்யும் பெண்ணிடமிருந்து வாழைப்பழ சீப்பை மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலை ராஜா திரையரங்கம் அருகே தள்ளுவண்டியில் பழம் வியாபாரம் செய்து வருபவர் ராஜாமணி. இவர் நேற்று முன்தினம் இரவு சுமார் 11:30 மணி அளவில் வாழைப்பழம் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் 2 பேர் மின்னல் வேகத்தில் தள்ளுவண்டியில் இருந்த வாழைப்பழம் சீப்பை திருடிச் செல்லும் CCTV காட்சி வெளியாகி தற்பொழுது வைரலாகி வருகின்றது. இச்சம்பவம் குறித்து இதுவரை பெரியகடை காவல் நிலையத்திற்கு புகார் ஏதும் கொடுக்கப்படாததால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்டமாநத்தம் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் 34,38,000 ரூபாய் செலவீச்சில் புதியதாக கட்டுவதற்கான பூமி பூஜை ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, பாரதி, மணி, மீனாட்சி சுந்தரம், ஹரி, சடபாலு, தொகுதி நிர்வாகிகள் மல்லிகா, ஊர் முக்கியஸ்தர் சக்தி முருகன், ஊசுடு தொகுதி சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இப்பணியானது புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் ஒன்றின் வாயிலாக 3 மாதத்தில் பணி நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெறவிருந்த முதல் நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் ராமநாதபுரத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மணவெளியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம் வழங்கப்பட்டது. சட்டப்பேரவைத் தலைவர் பரிந்துரையின் அடிப்படையில் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகள் 8 நபர்களுக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் விலையில்லா 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 3 சக்கர மோட்டார் வாகனங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி, துணை இயக்குனர் ஆறுமுகம் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்தி பாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், ஞானசேகரன், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், பூரணங்குப்பம் மணி கணபதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்த நாளையொட்டி 20 பெண்கள் தங்கள் உடல் தானம் செய்துள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அவரது பிறந்தநாள் விழா திருவள்ளுவர் நகரில் உள்ள சாய்பாபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து பிரம்மாண்டமான கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போத்தி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ்குமார், KSP Ramesh, Kalyanasundaram, Johnkumar, Richard Johnkumar மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், லயன்ஸ் கிளப் உள்ளிட்ட சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளான தையல் மிஷின்கள், தள்ளுவண்டிகள் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டது. மேலும் ராஜ்பவன் தொகுதியில் நடைபெற்ற கோலப்போட்டியில் வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகளும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 20 பெண்கள் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் தங்களது முழு உடலை தானமாக அளித்தனர். தொடர்ந்து அவர்களை முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam ஆகியோர் பொன்னாடை போத்தி கௌரவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார், சப்தகிரி குழும நிர்வாக இணை இயக்குனர் விஜய், சப்தகிரி குழும நிர்வாகிகள், ஊழியர்கள், ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் பலர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழாவில் 20 பெண்கள் தங்களது முழு உடலை தானமாக அளித்தது விழாவில் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கோரிமேடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காசநோய் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் கோரிமேடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக காசநோய் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிராமப்புற செவிலியர் தனலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி சித்ரா தலைமை தாங்கி காசநோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என உறுதி ஏற்போம், முதலீடு செய்வோம், செயல்படுத்துவோம் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மருத்துவ அதிகாரி நூதன் சபரிஷ் காசநோய் என்றால் என்ன, இருவகை காசநோய் பற்றியும், நுரையீரல் காசநோயின் முதன்மையான அறிகுறிகள் பற்றியும், நுரையீரல் காசநோயை எவ்வாறு கண்டறியலாம் என்பது பற்றியும் எடுத்துரைத்தார். காசநோய் தடுப்பு கிராமப்புற செவிலியர் வெண்ணிலா காசநோயை எவ்வாறு குணப்படுத்தலாம், சிகிச்சை எங்கே கிடைக்கிறது, காசநோயை எவ்வாறு தடுக்கலாம் என்பது பற்றி பேசினார். சுகாதார உதவியாளர் சிவகுமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் காசநோய் மாத்திரைகளை முழுமையாக உட்கொண்டு சிகிச்சை பெற்றவர்களுக்கு ஊக்குவிப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமப்புற செவிலியர்கள் சித்ரா, சுதா, ராஜலட்சுமி, சுகாதார உதவியாளர் ஜெகநாதன், ஆஷா ஊழியர் விருதாம்பாள் ஆகியோர் செய்திருந்தனர். நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு இந்தோ கட்டிடக்கலைக்கு ஏற்ற வகையில் சிறப்பு பெயிண்ட்களை உருவாக்கியுள்ளது. இந்த பெயிண்ட்கள் குறித்து விவரங்கள் அடங்கிய பாண்டி ஸ்டைல் கைடு என்ற புத்தகத்தையும் தயார் செய்துள்ளது. இதன் வெளியீட்டு விழா புதுச்சேரி நயினார் மண்டபத்தில் உள்ள கீர்த்தி கார்ப் நிறுவனத்தின் கடை திறப்பு விழாவில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து கடையை திறந்து வைத்து பாண்டி ஸ்டைல் கைடு புத்தகத்தை வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் நிப்பான் பெயிண்ட் அலங்கார பிரிவின் துணைத் தலைவர் Mark Titus, marketing head Hariharasudhan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8230 ரூபாய், ஒரு பவன் 65,840 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 1070 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சுண்ணாம்பாற்றில் குளிக்க சென்ற கல்லூரி மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த சோகம். போலி உயில் தயாரித்து நிலம் விற்பனை மோசடி செய்த வழக்கில் பெண் கைது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க கோரி முத்தியால்பேட்டையில் காங்கிரசார் 24 மணி நேர காத்திருப்பு போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.